Sri media Tamil channel நண்பர்களுக்கு வணக்கம். இந்த டிசம்பர் மாதம்தான் நடிகை திலகம் சாவித்திரியோட பிறந்த மாதம். சரியாக சொன்னால் டிசம்பர் 6 தான் அவங்களோட பிறந்த நாள். அதே மாதிரி அவங்களோட நினைவு தினமும் கூட இதே டிசம்பர் மாதம்தான். டிசம்பர் 26 தான் அவங்களோட நினைவு தினமும். அன்னைக்கு இருந்த திரையுலகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக உதவின்னு யாராச்சும் கேட்டு வந்துட்டா அது kalaivanar ஆரம்பித்து மக்கள் திலகம் mgr, நடிகர் திலகம் sivaji ன்னு நிறைய செய்திகள் இன்றைக்கும் கூட இருக்குது. சோசியல் மீடியாவில் அவங்க சம்மந்தமான செய்திகளும் கூட வலம் வந்துட்டு தான் இருக்குது. ஆனால் அதே திரையுலகத்தில் உதவின்னு கேட்டு வந்தவங்களுக்கு இல்லைன்னு சொல்லாமல் உதவிய நடிகை ஒருத்தங்க இருந்தாங்கன்னா அது நடிகை திலகம் savitri மட்டும்தாங்க. அதுவும் அவங்க அடுத்தவங்களுக்கு உதவுறதுல எந்த அளவுக்கு இருந்தாங்கன்னு இன்றைக்கி நாம் செய்தியாக படித்தா கூட அது அவ்வளவு வியப்பாக இருக்குது. என்னங்க இது, இப்படி ஒரு நடிகை இருந்தாங்களா அப்படின்னு நமக்கு அவ்வளவு ஆச்சரியமாக இருக்குது. புகழோட உச்சியில் இருக்கும்போது அடுத்தவங்களுக்கு உதவுறது பெரிய விஷயம் இல்லைங்க. ஆனால் அன்னைக்கு தன்னோட லட்சக்கணக்கான ரசிகர்களில் ஒருத்தர் அவங்கக்கிட்ட உதவின்னு கேட்டு வந்துட்டார். அன்றைய நிலைமையில் அவருக்கே பண தேவை இருந்துச்சு. ஆனாலும் நம்மக்கிட்ட ஒருத்தர் உதவின்னு கேட்டு வந்துட்டாரே, என்ன செய்ய, கொடுக்கறதுக்கு கையில் பணம் இல்லை, ஆனால் உதவி செய்யணும்னு பெரிய மனசு இருக்குது. தன்கிட்ட பணம் கேட்டு வந்த அந்த ரசிகர்கிட்ட ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வாங்கன்னு சொல்கிறாரு savitri. அந்த ரசிகர் போன பிறகு தன்னோட வீட்டை சுற்றி ஒரு பார்வை பார்க்குறாரு. வீட்டில் அவர் பார்த்த திசையெல்லாம் அவர் வாங்கின அந்த சீல்டுகளும் கேடயங்களும் பதக்கங்களுமா இருந்துச்சு. அதோட பீரோ முழுக்க விலை உயர்ந்த பட்டுப்புடவைகளும் இருந்துச்சு. அப்போ சரசரன்னு ஒரு முடிவு பண்ணுறாரு savitri. 2 மணி நேரத்தில் அந்த ரசிகரை வர சொல்லியிருக்கோம், அவர் வர்றதுக்குள்ளே இந்த சீல்டுகளையும் பட்டுப்புடவைகளையும் வித்துடணும்னு முடிவு பண்ணுறாரு savitri. நினச்ச மாதிரியே அதை செஞ்சு முடிச்சிடுறாரு. அவர் விற்ற அவரோட அந்த செல்வங்களுக்கு, அதாவது அவர் பொக்கிஷமாக காத்து வச்சிருந்த அந்த சீல்டுகள் அந்த கேடயங்கள்லாம் அவரோட செல்வங்களாக அது மட்டும்தான் அன்னைக்கு இருந்தது. அந்த செல்வங்களை போய் வித்துட்டு வந்ததில் அவருக்கு ஒரு 10,000 ரூபா கிடைக்கிது. அவர் சொல்லி அனுப்பிச்ச அந்த ரசிகர் சரியாக ஒரு 2 மணி நேரம் கழிச்சு வர்றாரு. சிரித்த முகத்தோட அவருக்கு அந்த 10,000 ரூபாயை கொடுத்து அனுப்பி வைக்கிறாரு savitri. அந்த 10,000க்கான இன்றைய மதிப்பை கொஞ்சம் கணக்கு பண்ணி பாருங்க. ஆனால் அதெல்லாம் பற்றி அவர் கவலையே படலை. அந்த 10,000 ரூபாயை கொடுக்குறப்ப அவரோட மனசு அவ்வளவு நிறைஞ்சிருந்ததாம். அன்றைய நிலைமையில் அவரோட அழகு கொஞ்சம் மங்கி இருந்துச்சு. அவருடைய சினிமா வாய்ப்பும் கூட குறைஞ்சுதான் இருந்துச்சு. ஆனால் அந்த 10,000 ரூபாயை மகிழ்ச்சியோடு கொடுத்தப்ப அவர் அத்தனை வசீகரமாக இருந்தார்னு அவரை பற்றின பதிவுகள் சொல்லுது. சாவித்திரியோட அந்த முகமும் சிரிப்பும் தான் தமிழ் சினிமாவோட அன்றைய வசீகரத்தோட அடையாளம். நடிப்புலையும் சரி பண்புலையும் சரி ஒரு ஐக்கானா திகழ்ந்திருக்காங்க அந்த மகா நடிகை. நடிகை திலகம் சாவித்திரியோட முகமே வசீகரம் நிறைஞ்சது. அவங்களோட கண்களே கதை பேசும். தெலுங்கு தான் அவரோட தாய்மொழி.
ஆனால் அவரோட தமிழ் உச்சரிப்பு அவர் தமிழகத்தில் தான் பிறந்து வளர்ந்தார்னு நமக்குள்ள அப்படி ஒரு உணர்வை ஏற்படுத்தும். அவர் பேசுகிறப்ப ஒரு வார்த்தை கூட ஒரு எழுத்து கூட பிசுறு இல்லாமல் அப்படியே அச்சர சுத்தமாக தமிழில் அழகாக பேசுகிற வித்தையை savitri கற்று வச்சிருந்தாங்க. savitri திரையுலகத்தில் வெற்றி பவனி வந்தப்ப savitri சாவித்திரின்னு அன்னைக்கு தென்னிந்தியா முழுக்க கொண்டாடி தீர்த்திருக்கு. geminiganesh எத்தனையோ நடிகைகளோடு சேர்ந்து நடித்தாலும் savitri தான் அவருக்கு பொருத்தமான ஜோடின்னு சொன்னாங்க ரசிகர்கள். அதே மாதிரி savitri எத்தனை நடிகர்களுக்கு ஜோடி போட்டாலும் சரி, ஜெமினி savitri ஜோடி தான் அவ்வளவு பிரமாதம்னு சொன்னாங்க. அதனால ஜெமினியும் சாவித்திரியும் சேர்ந்து நடித்து பல படங்களை ரசிகர்களுக்கு கொடுத்தாங்க. நடிகர் திலகம் sivaji யோட savitri நடித்த பாசமலர் அண்ணன் தங்கை பாசத்தை மக்கள் கண்முன்னே நிறுத்துச்சு. படம் பார்த்த ரசிகர்கள் தங்களோட அண்ணனா sivaji யையும் தங்களுடைய உடன் பிறந்த சகோதரியா சாவித்திரியையும் பார்த்தாங்க. நடிகர் திலகம் sivaji கணேசனுக்கு இணையா எத்தனையோ நடிகைகள் நடிச்சிருக்காங்க. அதுல padmini நாட்டிய பேரொளி ஆகியிருக்காங்க, kr vijaya புன்னகையரசி ஆகியிருக்காங்க, vanisri, jeyalalitha அப்படின்னு எல்லா நடிகைகளுக்கும் ஒரு பட்டம் இருக்கும். ஆனால் நடிகர் திலகத்துக்கு இணையா சாவித்திரிக்கு மட்டும்தான் நடிகை திலகம்னு ஒரு பெரிய கௌரவம் கொடுக்கப்பட்டிருக்கு. சாவித்திரியை தயாரிப்பாளர்களோட நடிகையினும் இயக்குநர்களோட நடிகையினும் சொல்லுவாங்களாம். படப்பிடிப்புக்குன்னு வந்துட்டா ரொம்ப கண்ணும் கருத்துமா ஒரு நாளில் எவ்வளவு நடிச்சு கொடுக்க முடியுமோ அவ்வளவு நடிச்சு கொடுத்துட்டு போகிற குணம் சாவித்திரிகிட்ட இருந்திருக்கு. அந்த விஷயத்துல அவர் நடிகர் திலகம் sivaji யை தான் ஃபாலோ பண்ணதா சொல்றாங்க. ஒரு மனுஷனுக்கு பண உதவி மட்டும் இல்லைங்க, அவரை ஒரு உயரத்துக்கு கொண்டு வரணும்னு முடிவு பண்ணி அவருக்காக பல விதத்துலையும் சிபாரிசு செஞ்சு தன்னோட சொந்த உடன்பிறப்பாவே கருதுகிற அவ்வளவு பெரிய மனசு சாவித்திரிகிட்ட அன்னைக்கு இருந்திருக்கு. சிபாரிசுனா கொஞ்சம் நஞ்சம் இல்லைங்க. அதுக்காக அவர் தன்னோட கணவரான ஜெமினியை போட்டு நச்சரிச்சு sivaji எந்த ஸ்டுடியோவில் எந்த ஷூட்டிங்கில் இருக்காருன்னு கேட்டு அங்கே போய் அண்ணனை அறிமுகப்படுத்துங்க, கண்டிப்பாக அவர் பெரிய உயரத்துக்கு வருவார்னு சொல்லி அப்படி ஒரு அக்கறையை தன்னோட அந்த உடன்பிறவா சகோதரருக்கு காண்பிச்சாரு savitri. savitri அத்தனை அக்கறை காட்டின அந்த உடன்பிறவா சகோதரர் தான் வசனகர்த்தா ஆரூர் தாஸ். அப்படி சாவித்திரியோட சிபாரிசுல ஆரூர் தாஸ் வசனம் எழுதின அந்த படம் தான் பாசமலர். இப்படி அவங்கள பற்றி சொல்லிக்கிட்டே போக முடியும். ஜெமினி மேலே அத்தனை அளவு இருந்திருக்கு சாவித்திரிக்கு. தேன்நிலவுன்னு டைரக்டர் ஸ்ரீதர் டைரக்ட் பண்ண படம். அதில் vijeyanthimala தான் கதாநாயகி. அந்த படத்தோட ஷூட்டிங் காஷ்மீரில் நடந்துச்சு. காஷ்மீருக்கு ஜெமினியோட சாவித்திரியும் அப்போ கூட போயிருந்தாங்க. அப்போ படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்தப்ப ஜெமினி மேலே விளையாட்டா தண்ணீரை தன்னோட காலால் எத்தி விட்டாங்க வைஜெயந்தி. அதை பார்த்துட்டு இருந்த சாவித்திரிக்கு வைஜெயந்தி மேலே அவ்வளவு கோபம் வந்திருக்கு. வைஜெயந்தி தன்னோட கணவரை இதன் மூலம் அவமானப்படுத்துறதாகவே நினச்சிருக்காங்க savitri. அதனால் வைஜெயந்தி கூட சண்டைக்கே போயிட்டாரு. அப்போ வைஜெயந்தி நான் விளையாட்டா பண்ணேன்னு எவ்வளவோ சொல்லியும் கூட அவர் சமாதானமாகலை. நீ எப்படி அவர் மேலே காலால் தண்ணீர் அடித்து விளையாடலாம்னு சொல்லி பயங்கரமாக சண்டை போட்டிருக்காரு. அதுக்கு பிறகு ஒரு வழியாக எல்லாரும் சமாதானப்படுத்தி அவரை ரிலாக்ஸ் பண்ணியிருக்காங்க.
அந்த அளவுக்கு அவர் ஜெமினியை நேசிச்சிருக்காரு. சினிமாவில் நல்ல நடிகைன்னு பேர் வாங்கிட்ட bhanumathi யை விட உனக்கு திறமை அதிகம், அதனால் இனிமே நீ நடிக்கிறதோட படத்தையும் டைரக்ட் பண்ணுன்னு அவரோட தோழிகள் சிலர் ஆசை வார்த்தை காமிச்சாங்க. முகமனசுலுங்கிற தெலுங்கு படத்தை வம்படியாக தமிழில் ரீமேக் செய்ய முடிவு செஞ்சார் savitri. முதல்ல இதுக்கு தடை போட்டார் ஜெமினி. வேண்டாம் இந்த ரிஸ்க் அம்மாடினாரு. ஆனால் savitri கேட்கல. அடுத்து sivaji யும் கூட வேண்டாண்டாமா, இந்த படம் அங்கேயே சரியாக போகலை, கதையும் அவ்வளவு திருப்தியாக இல்லைன்னு எவ்வளவோ சொல்லி பார்த்துருக்கார். ஆனால் savitri க்கு தான் அது புரியவே இல்லை. அவரோட பிடிவாதம் அப்படி. telugu muga manasalu தமிழில் பிராப்தம்ங்கிற பேரில் வெளிவந்துச்சு. ஆசாசையாக படத்தை தயாரித்து இயக்கவும் செஞ்சார் savitri. ஆனால் படம் மிகப்பெரிய தோல்வியை சந்திச்சது. அந்த படம் தந்த தோல்விக்கு பிறகும் கூட savitri சோர்ந்து போகாம தான் இருந்தாங்கன்னு கூட சில செய்திகள் சொல்லுது. மகாதேவி, வேட்டைக்காரன், பரிசுன்னு மக்கள் திலகம் mgr கூடவும் நடிச்சு அசத்தினாரு savitri. savitri தயாரித்து இயக்குன பிராப்தம் படத்தில் இன்னொரு கதாநாயகியாக chandrakala நடித்தாங்க. அந்த chandrakala வை பிராப்தம் படத்தில் நடிக்க savitri க்கு ரெக்கமெண்ட் செஞ்சது மக்கள் திலகம் mgr தான்னு கூட செய்திகள் உண்டு. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு மறுபடியும் சந்திப்போம். நன்றி.